admk பொதுச் செயலாளர் தனது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தை திருப்போரூர் சோழிங்கநல்லூரில் மேற்கொண்டிருந்தார். அதில் திருப்போரூர் பிரச்சாரத்தில் பேசிய அவர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அதிமுக ஆட்சியில் 5% இதுபோல நடந்திருக்கிறதா என எனக்கு சவால் விடுவதாக பேசியிருக்கிறார். நீங்கள் பேசிய கள்ளக்குறிச்சியை மாவட்டமாக்கியது அதிமுக ஆட்சிதான். 5% அல்ல, 95% நிறைவேற்றியது அதிமுக ஆட்சி. அதனால் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டதில் வெறும் 5% மட்டுமே நிறைவேற்றியது திமுக ஆட்சி. ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை திட்டம் 150 நாளாக உயர்த்தப்படும் என வாக்குறுதி கொடுத்த திமுக அதனை நிறைவேற்றவில்லை. ஆனால் இன்று 100 நாள் வேலை திட்டம் பற்றி பேசுகிறார்கள். அதிமுக கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு 100 நாள் வேலையை 125 நாளாக உயர்த்தியுள்ளது. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 125 நாள் என்பதை 150 நாளாக உயர்த்தி தடையின்றி வேலை கொடுக்கப்பட்டு ஊதியமும் உயர்த்தி தரப்படும். 100 நாள் வேலை திட்டம் ரத்து செய்யப்படும் என முதலமைச்சர் பொய் சொல்கிறார். சவாலான கொரோனா தொற்று பரவல் காலத்தில் அதனை திறமையாக கையாண்டு மக்களை காத்தது அதிமுக அரசு. அப்போது அனைவரும் பொங்கலை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக ரேஷன் கார்டுக்கு ரூபாய் 2500 கொடுக்கப்பட்டது. அப்போது ஸ்டாலின் ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என்றார். ஆனால் கடந்த பொங்கலுக்கு இந்த அரசு ஒரு ரூபாய் கூட வழங்கவில்லை. எனவே வரும் பொங்கலுக்கு ரேஷன் கார்டுக்கு அரசு 5000 வழங்க வேண்டும். அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் 5 லட்சம் மகளிருக்கு 25,000 மானியம் வழங்கி இருசக்கர வாகனம் வழங்கப்படும். திருமண உதவி திட்டத்தில் 50,000 வழங்கப்படும். மணமக்களுக்கு பட்டுப்புடவை வேஷ்டி வழங்கப்படும். தீபாவளிக்கு பெண்களுக்கு சேலை வழங்கப்படும் என்று பேசியிருக்கிறார். ஏற்கனவே மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் பெயரை மாற்றுவதற்கான வேலையை பாஜக அரசு செய்து கொண்டிருக்கும் நிலையில் அதற்கு அதிமுகவும் துணையாக இருக்கிறது என்று பல விமர்சனங்கள் எழுந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருப்பதும் விமர்சனத்துக்குள்ளாகி வருகிறது.